இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இயேசு கலிலேயாவில் ஆற்றிய பணிகள் பற்றிய செய்திகளின் தொகுப்பாக இன்றைய நற்செய்தி அமைகிறது. திருமுழுக்கு யோவான் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி இயேசுவுக்கு வித்தியாசமான உந்துதலை தருகிறது. முடக்கப்பட்ட யோவானின் இறைவாக்கு பணியை தான் தீவிரமாக தொடர முனைந்து நிற்கிறார். திருமுழுக்கு யோவான் அன்பு, நீதி, சமத்துவம் போன்ற பண்புகளை போதித்த இறைவாக்கினர். சட்டத்தையோ துப்புரவு சடங்கு முறைகளையோ மரபுகளையோ நிலைநிறுத்த அவர் முனையவில்லை. அன்று பாலஸ்தீனாவில் இருந்த பல்வேறு சமய தலைவர்கள் மத்தியில் இயேசுவை கவர்ந்த இறைவாக்கினர் யோவான். அவருடைய பணிகள் தொடர வேண்டும் என்பதிலே அதிக ஆர்வம் காட்டுகிறார் இயேசு. கலிலேயா பகுதிகளிலே கால்நடையாக சென்று வல்லமையோடு நற்செய்தி பணி செய்கிறார். நமது பணி வாழ்விலும் சில உந்துதல்கள் தேவைப்படுகின்றன. நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்க வழிகாட்டிகளை தேடுகிறோம், இறைவாக்கினரை தேடுகிறோம். தேடுகின்ற நேரத்திலே எத்தர்கள் பலரை நாம் எதிர்கொள்ளுகிறோம், ஏமாற்றி பிழைப்பவரை சந்திக்கிறோம். அதே சமயம் சமுதாயத்தில் நல்லவர்கள் இல்லாமல் இல்லை. பல்வேறு யூத சமய தலைவர்கள் மத்தியிலே திருமுழுக்கு யோவானை இனம் கண்டு கொள்கிறார் இயேசு. திருமுழுக்கு யோவானை போன்று நல்லவர்களை இனம் கண்டு கொள்ளும் பார்வைகள் நமக்கு தேவைப்படுகின்றன. நல்லவர்களை விட தீயவர்கள்தான் நம்மை பாதிக்கிறார்கள் என்றால் நாம் உறுதியற்றவர்கள், தேடும் மனமில்லாதவர்கள் என்பதுதான் பொருள். நல்லதை காணும் மனநிலை உள்ள போது நல்லவர்கள் காட்சி தருகிறார்கள். நல்லதை செய்ய வேண்டும் என்ற உந்துதல் உள்ளத்தில் இருக்கிற போது ஏராளமான ஊக்கமூட்டும் நபர்களை வாழ்வில் நாம் சந்திக்கிறோம். இதை நாம் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த சமுதாயத்திற்கு நாம் தேவைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாமும் நல்லதை நினைத்து நல்லதை செய்கின்ற மனிதர்களாக இருக்கிற வேளையிலே மற்றவர்களில் நல்லெண்ணம் கொண்ட மனிதர்களை இனம் கண்டு அவர்களோடு சேர்ந்து கரம் கோர்ப்பதன் மூலமாக சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், இயேசுவை பின்தொடர முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இந்த புதிய ஆண்டிலே எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் புதுப்பித்தருளும். குடும்பமாக வந்திருக்கிறோம், எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். நாங்கள் செய்கிற தொழில் துறைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நோயற்ற, துன்பமற்ற, தீமைகள் அகன்ற வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.